அப்பொழுது தாவீது தன்னண்டையிலே நிற்கிறவர்களை பார்த்து, இந்த பெலிஸ்தனை கொன்று இஸ்ரவேலுக்கு நேரிட்ட நிந்தை நீக்குகிறவனுக்கு என்ன செய்யப்படும்?
ம் என்ன செய்யப்படும்? இந்த பிரச்சனையில தாவீது எதை பார்க்கிறான்னா நன்மையை பார்க்கிறான். அவன் அவனை கொன்னுட்டா என்ன கிடைக்கும், என்ன செய்யப்படும்?
ஆமென்.
தேவ பிள்ளைங்க வாழ்க்கையில ஒரு பிரச்சனை வரும்போது தேவ பிள்ளைங்க புரிந்து கொள்ளணும், இதுல எனக்கு ஒரு நன்மை இருக்கிறது. ஆமென் சொல்லுங்க. எனக்கு இதுல ஒரு நன்மை இருக்கிறது.
ஆமென்.
இன்னைக்கு நீங்க ஃபேஸ் பண்ற ப்ராப்ளத்துல உங்க முன்னாடி நீங்க சொல்லுங்க, இதுல எனக்கு ஒரு நன்மை இருக்கிறது.
இருக்கிறார்.
செருபாபேலுக்கு செருபாபேல் ஃபேஸ் பண்ண பிரச்சனை என்ன தெரியுமா? பெரிய பர்வதம் தடையா இருக்குது. அவனுக்கு அதுல இருந்த நம் நன்மை என்ன தெரியுமா? அவன் கையில இருந்த அந்த ஒரு கல் மேல கிருபை. ஒரு பிரச்சனையை நான் ஃபேஸ் பண்றேன், எனக்கு இதுல ஒரு நன்மை இருக்கு. தாவீது எடுத்ததும் பாருங்க, அந்த ஈட்டி பயங்கரம் இல்ல? அப்படி இல்ல. ஆமா, இவனை கொல்றவனுக்கு என்ன செய்யப்படும்? ஏன்னா கீழே சொல்றார், நான் நான் வந்ததுக்கு ஒரு என்ன இந்த பாதையிலே நடத்துறது கர்த்தர், என்னை இதுவரை சுமந்து கொண்டு வந்தது கர்த்தர்.
ஆமென்.
அதுல இருக்கிற நன்மை எனக்கு இதுல இருக்க ஒரு நன்மை இருக்கு, எனக்கு தெரியல. ஆமென். இந்த நம்பிக்கை இருந்தால் மட்டும்தான் நம்முடைய வாயிலிருந்து யெகோவா ஈரே என்னும் வார்த்தை வரும்.
ஆமென்.
ஆபிரகாம் ஈசாக்கை பார்த்து சொல், கர்த்தர் பார்த்துக் கொள்வார். நன்மை எனக்கு இதுல ஒரு நன்மை இருக்கிறது. அந்த நன்மை என்ன என்பதை முதலாவது அவன் அறிந்து கொள்ளுகிறான். இப்போ ஒரு போராட்டம் இருக்கு, அதுல ஆண்டவர் இதுல நீர் எனக்கு வைத்திருக்கிற நன்மை என்ன? அவன் கேட்டு விசாரித்து அறிந்து கொள்ளுகிறான். ஏன் அறிந்து கொள்ளுகிறான் தெரியுமா? எனக்கான நன்மை என்னது என்பதை நான் அறிந்து கொண்டால்தான் அதற்கு தடையா இருக்கிற தீமை அகற்றப்பட நான் போராட முடியும். நான் அந்த வேர்டை ரிப்பீட் பண்றேன். எனக்கான நன்மை இப்போ நான் சந்திக்கிற சூழலிலே பிரச்சனையிலே எனக்கான நன்மை என்ன வச்சிருக்கிறார் ஆண்டவர். ரெண்டு பாதை இருக்கிறது, நாம் தெரிந்து கொள்ளுகிற பாதை, அவரால் நடத்தப்படுகிற பாதை. தாவீது இங்க சும்மா வரல, ஆடுகளை விட்டுட்டு அவனுடைய தகப்பனுடைய கட்டளைக்கு கீழ்ப்படிந்து வந்திருக்கிறான். அதனாலதான் தைரியமா சொல்றாரு, நான் வந்ததற்கு ஒரு முகாந்திரம் இல்லையோ, நானா வரல, என்னை கொண்டு வந்தார், என் அப்பா என்ன இங்க வர சொல்லிட்டார், நான் வந்துட்டேன். ஓகே, இங்க இப்போ பெரிய பிரச்சனை, எல்லாம் பிரச்சனையோடு நன்மை என்ன, இவனை கொல்றவனுக்கு என்ன கிடைக்கும் அதை சொல்லுங்க. இப்படி ரெண்டு மூணு பேர்ட்ட கேட்டு அறிந்து அந்த தீமை அகற்றப்பட அவன் போராடுகிறான். வாழ்க்கையில பிரச்சனை வரும்போது நல்லா புரிஞ்சுக்கோங்க, பிள்ளைங்க வாழ்க்கையில சில போராட்டம் வரும்போது ஏற்கனவே கர்த்தர் பிள்ளைகளை குறித்து ஒரு வாக்குத்தத்தம் கொடுத்திருப்பார், அதுதான் நன்மை. அப்ப அந்த நன்மையை சுதந்திரிக்கணும்னா தீமை அகற்றப்பட என்ன செய்யணும்? போராடணும். மாராவின் தண்ணீர் இருக்கிறது அல்லவா, அதிலே தேவன் வைத்திருக்கிற நன்மை என்பது மதுரம். அந்த மதுரம் வெளிப்பட வேண்டுமானால் தீமை என்கிற கசப்பு அகற்றப்பட போராடணும்.
நன்மை அறிந்து கொண்டு தீமை அகற்றப்பட போராடுகிறான். ஒரு பிரச்சனை இருக்கு, இன்னைக்கு நான் ஒரு பிரச்சனையை சந்திக்கிறேன், இதுல கர்த்தர் எனக்கு வைத்திருக்கிற நன்மை என்ன? ஒரு தேவ பிள்ளை அப்படிதான் பார்க்கணும். ஏத்தியர், எபூசியர், கானானியர், ஆமா இப்படி சுத்தி பிரச்சனையா இருக்கு. ஆனால் அது நடுவில் இருக்கிற நன்மையை காலேபு யோசுவாவும் பார்க்கிறாங்க, நன்மையை பார்க்கிறாங்க. ஒரு தேவ பிள்ளை இன்னைக்கு இன்னைக்கு திடீர்னு ஆண்டவர் இப்படி ஒரு பிரச்சனை இருக்குது, இப்படி ஒரு ஒரு யோசேப்பை அறியாத ஒரு பார்வோன் வருகிறான். பார்வோன் வந்து இஸ்ரவேலர் அதுவரை நல்லா இருந்தாங்க, ஒரு பிரச்சனை இல்லை. இன்னொருவன் அந்த ஸ்தானத்துல வந்ததும் ஒடுக்க ஆரம்பிக்கிறான். ஜனங்கள் கூக்குரலிடுறாங்க, கத்துறாங்க, வேதனைப்படுறாங்க. ஆனா அதுல ஒரு நன்மை இருந்ததை அவர்கள் பார்க்கவில்லை. அந்த நன்மை தான் அவர் கொடுத்த வாக்குத்தத்தம். வாக்குத்தத்தம் அப்போஸ்தலர் ஏழுல அழகா இருக்கும் அந்த வார்த்தை. அப்போஸ்தலர் ஏழாவது அதிகாரத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. அப்போஸ்தலர் ஏழாவது அதிகாரம் அதனுடைய பதினேழு முதல் வாசிங்க.
ஆபிரகாமுக்கு தேவன் ஆணையிட்டு அருளின வாக்குத்தத்தம் நிறைவேறும் காலம் சமீபித்த
நிறைவேறும் காலம் சமீபித்த போது
யோசேப்பை அறியாத வேறொரு ராஜா தோன்றின காலம் அளவும் ஜனங்கள் எகிப்திலே பலுகி பெருகினார்கள்.
ம் ம்
அவன் நம்முடைய ஜனங்களை வஞ்சனையாய் நடப்பித்து நம்முடைய பிதாக்களின் குழந்தைகள் உயிரோடு இராதபடிக்கு அவர்கள் அவைகளை வெளியே போட்டு விடும்படி செய்து அவர்களை உபத்திரவப்படுத்தினான்.
ம் ம் இந்த உபத்திரவம் எப்ப வருது தெரியுமா? வாக்குத்தத்தம் நிறைவேறும் காலம் சமீபித்த போது.
சமீபித்த
அதற்குள்ள எனக்கு ஒரு நன்மை இருக்கிறது. என் மேல கர்த்தர் ஒரு வாக்குத்தத்தம் வைத்திருக்கிறார். தாவீதினுடைய நம்பிக்கை அதுதான். ஆண்டவர் சாமுவேலை கொண்டு பேசிட்டார் வாக்குத்தத்தம். இப்ப கோலியாத்துக்கு முன்னாடி கொண்டு போய் நிறுத்துகிறார். அவன் அதுல தேடுகிறான். அவனுக்கான வாக்குத்தத்தம் என்ன? சிங்காசனத்துல போய் உட்காரணும். இப்போ ஓகே, ஒவ்வொரு பிரச்சனையிலும் அவன் நன்மையை பார்க்கிறான். ஓகே, என்ன செய்யப்படும்? அவனுக்கு என்னென்ன காரியங்கள் சொல்லப்பட்டதும் அவன் ரெடி ஆயிட்டான். எதற்கு தெரியுமா? தீமை அகற்ற. நம்ம குடும்பத்துக்குன்னு தேவன் ஒரு வாக்குத்தத்தம் கொடுத்திருப்பார், பிள்ளைகளுக்கென்று வாக்குத்தத்தம் கொடுத்திருப்பார். ஒவ்வொரு பிரச்சனை வரும்போது அந்த நன்மையை நாம் பார்ப்போமானால் அந்த தீமை அகற்றப்பட போராடுவான். மோசே தேவனை நோக்கி பார்க்கும்போது கர்த்தர் மரத்தை காண்பித்துக் கொடுக்கிறார். ஒரு தேவ பிள்ளை தீமை அகற்றப்படவும் நன்மை சுதந்திரிக்கவும் பார்க்க வேண்டிய ஒரே திசை என்ன தெரியுமா? மேல மட்டும்தான், மேல மட்டும்தான். ஹல்லேலூயா. எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன். வானத்தை பூமி உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும்.
வேலைக்காரருடைய கண்கள் தங்கள் எஜமான்களின் கையை நோக்கி இருக்குமா போலவும், வேலைக்காரின் கண்கள் தங்கள் எஜமாட்டின் கையை நோக்கி இருக்குமா போலவும், எங்கள் தேவனாகிய கர்த்தர் எங்களுக்கு இரக்கம் செய்யும் வரைக்கும் எங்கள் கண்கள் உம்மையே நோக்கி இருக்கிறது. கர்த்தர் செய்வார், கர்த்தர் செயல்படுவார். ஆமென். கர்த்தர் எனக்கு இதுல ஒரு நன்மையை வைச்சிருக்கிறார். இன்னைக்கு நீங்க ஒரு பிரச்சனையை சந்திக்கிறீங்க, அந்த பிரச்சனையை எப்படி பார்க்கணும்? இதுக்கு முன்னாடி நான் ஒரு பிரச்சனையை ஃபேஸ் பண்ணேன், அதே போல ஒரு பிரச்சனை. அந்த பிரச்சனையில எதை பார்க்கணும்? எனக்காக தேவன் வைத்திருக்கிற நன்மையை. ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். இந்த பகல் வேளையில எத்தனை பேர் நம்புறீங்க, இன்று நான் சந்திக்கும் பிரச்சனையில எனக்கென்று ஒரு நன்மையை தேவன் வைத்திருக்கிறார் என்று சொல்லுகிறவர்கள் கரங்களை உயர்த்தி ஹல்லேலூயா, ஆமென்.
ஆமென்.